ஹலோ பவித்ரா, நல்லா இருக்கியாட்டி? ஆ, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வரத வெள்ளிக்கிழமை கோயில கல்யாணம் வச்சிருக்க மாட்டி. கார்டு அடிச்சேன், அது எல்லாம் தொலைஞ்சு போச்சு பத்துக்க. வந்துருதியாட்டி? இங்கே தான் எங்க அக்கா ஊர்ல. ஆமாட்டி, உனக்கு தெரியாதுல, மாப்பிள்ளை பேங்க் மேனேஜர். ஆமா ஆமா, நல்ல ஆள் சூப்பரா இருப்பாரு டி. நம்ம நடிகர் இருக்காரு பத்தியா, சூர்யா கணக்கா இருப்பாரு. ஆமா ஆமா, நல்ல அழகு. ஆமா ஆமா ஆமா, எனக்கு ஏத்த மாதிரி தான் இருப்பாரு. நல்ல கலரா சூப்பரா இருப்பாரு. கல்யாணத்துக்கு முடிஞ்சா வந்துருனே. அப்புறம் போன வாரம் ஒரு 250 ரூபா கூகுள் பே பண்ணி விட்டேன். நீ கூட ரீசார்ஜ் பண்ணணும்னு கேட்ட, அப்புறம் மூச்சே காட்டாம சத்தம் கட்டாம இருந்துகிட்ட. அந்த துட்டை போட்டு விடு. ஆமா ஆமா. ஆ இல்லை, 250 ரூபாங்கிறது எனக்கு ஒரு 2 ரூபா மாதிரி தான். ஆனாலும் அப்படி எல்லார்ட்டையும் விட்டுட்டு இருக்க முடியாதுல டி. அனுப்பிடு என்ன, மறக்காம அனுப்பு. போயாம போன் பண்ற மாதிரி வச்சுக்கிடாத டி. காயத்ரி. ஓ சாரி சாரி, பவித்ரா. காயத்ரி கிட்ட பேசுற ஞாபகத்துல ஒன்னையும் சொல்லிட்டேன். ஆ சரி, வச்சிரு வச்சிரு.
இது ஒரு மாய பைக்கு வாங்கினது எந்த நேரமும் காதில் போனை வச்சுக்கிட்டு ஒரு கையால் ஓட்டிக்கிட்டு அலையுது. ஊருக்குள்ளே என்னைக்காவது விழுந்து மண்டையை உடச்சாதான் புத்தி வரும் போல. அது மட்டும் இல்லாமல் ஆட்கள் மேலே ஏற்றிட்டுனா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஹெல்மெட்டும் போடுறது கிடையாது. ஒரு நாள் போலீஸ் நல்லா மாட்டி விட்டு இதெல்லாம் உள்ளதுல தான் புத்தி வரும்.
காலையிலே வீட்டு முன்னாடி சூடத்தை கொளுத்தி வச்சிருக்கா பாரு. எங்க அக்கா இருக்காளே, என்னமோ மனசுல அவதான் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி, அவ வீட்டுல கண்ணு உழுத மாதிரி நினப்பு. பீச்சக்காரி.
மேடம், மேடம், குண்டு மேடம்.
வேத்தாடி, இது இளிச்சக்கா புருஷம்லாம் இவன் எதுக்குங்க வரான்? இவன் விளங்காதவனாச்சே. இது ரெண்டும் விளங்காத கேஸு, விளங்க முடிச்ச கேஸு. இதுங்க என்ன பேசுதுன்னு ஒளிஞ்சிருந்து பார்ப்போம்.
என்னையா நான் போற இடத்துல எல்லாம் வந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், சைட் அடிக்கியோ? அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. என் மனசை எப்பவும் மொட்டை மேனேஜருக்கு கொடுத்துட்டேன்.
ஐயோ, உங்களை நான் சைட் அடிக்கவே மாட்டேன். நீங்க எங்க செத்து போன பாட்டி மாதிரிலாம் இருக்கீங்க.
இங்க பாரு, இந்த நக்கல் பச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. வண்டியை விட்டு ஏத்தி விடுவேன். என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு.
மேடம், நீங்க மேனேஜரை வெறி கொண்டு லவ் பண்ற விஷயம் எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீங்க எந்த முயற்சியும் எடுக்காம ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி?
எப்படினாலும் எனக்கும் அவருக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. அதனால நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
முட்டாள் மாதிரி பேசாதுங்க மேடம். உங்களுக்கு தெரியாது, அவ பயங்கரமான ஆளு சரோஜா. நினைச்சதை நடத்திடுவா. நான் சொல்றத கேளுங்க. அவ என்னுடைய பொண்டாட்டி, உங்களுக்கு அது தெரியுமா? ஃபர்ஸ்ட் அன்னைக்கு சொன்னோம்ல. அதனால எனக்கு என் பொண்டாட்டி கண்டிப்பா வேணும். என் மகளும் எனக்கு வேணும். என் மகளை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்கா, நான் விடவே மாட்டேன். நீங்க மேனேஜரை லவ் பண்றது ஒரு புனிதமான லவ். அதனால நான் வந்து உங்களுக்கு உதவி செய்யறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் போடுவோம்.
ஆ சரி, சீக்கிரம் பிளான சொல்லுமியா.
நான் சரோஜாவை கடத்திடுவேன், நீங்க மேனேஜரை கடத்திருங்க. மேனேஜரை கடத்தி கொண்டு போய் எப்படியாட்டு தாலி கட்ட வச்சிருங்க. நான் இவளை 2-3 நாளா கடத்தி கொண்டு வச்சிருந்தேன். உங்களுக்கு மேனேஜருக்கும் கல்யாணம் ஆயிட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன், இவளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறமா செத்த நாய் கணக்கா கிடப்பா. அந்த பழக்கடையில தான் இவ கிடக்கணும். ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு இதை செய்யுங்க, சரியா? ஆனா எங்க என்னங்கிற பிளானை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க நம்பர் தர்றீங்களா?
ஆ சரி சரி, நம்பர் தரேன். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 877777453442.
நல்ல ஃபேன்சி நம்பரா வைங்க மேடம். உங்களை பார்த்தா நல்ல ராயலா தெரியுது.
<laughs> Thank you thank you. ஏய் சொட்டையா, பேசிக்கிட்டு இருக்கும்போது கை மேல கை வச்சிருக்க, எவ்வளவு தைரியம் இருக்கு உனக்கு, கை எடு.
ஐயோ சாரி மேடம், நான் கவனிக்கல, பேச்சு வாக்கல. சரி மேடம், அப்ப நான் பிளான் என்னங்கிறத சொல்லுதேன்.
ஆள் ஒரு சைஸா தான் இருக்கான், நைஸா கையை பிடிக்கான். அவனோ பள்ளையும் பாரு, குரங்கு கணக்கா.
வசதியான ஃபிகர் மாதிரி இருக்கு. இது நம்மள கல்யாணம் பண்ணா கூட வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். ஒன்றும் அமைய மாட்டுக்க.
ஓரம் போ ஓரம் போ, பானுமதி வண்டி வருது, வாங்கடா வாங்கடா, வண்டியில விழுங்கடா.
அட அறபோத நாய்களா, இளிச்சக்கா கல்யாணத்தை நிறுத்ததுக்கா பிளான் போடுறீங்க? இருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வழி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. இதை உடனே நம்ம டீம் மெம்பர்ஸ் கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணி ஆகணும். ஓடு கீதா ஓடு.
என்ன சுந்தரி, எப்போ பார்த்தாலும் உன் பையனை விமலாட்ட விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுவேனே.
ஆமா, அவ வீட்டுல சும்மா தான் கிடப்பா, எந்த நேரமும் நாடகத்தை டிவியில பாத்துட்டு கிடப்பா. அதான் பிள்ளை விட்டு வந்துருவேன். ஏட்டி, இந்த முனிஸ் பிள்ளை கூட ஒழுங்கா வேலைக்கு போறியா எப்படி? எங்க போவ, ஒரு நாள் போறேன் ஒரு நாள் போவல, அப்படித்தான் இருக்கு.
முக்கியமான நியூஸ் கொண்டு வந்திருக்கேன், முக்கியமான நியூஸ் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன முக்கியமான நியூஸு? யார் யார் அடிச்சுக்கிட்டு சாவதாவோ?
ஏட்டி, பானுமதியும் இந்த இவர் சாக்லேட் அக்கா புருஷன் அலெக்ஸும் ஒரு பிளான் போட்டாவோ. அலெக்ஸ் வந்து இளிச்சக்காவை கடத்த போறானா. அதுக்கப்புறம் பானுமதி வந்து நம்ம மொட்டை மேனேஜரை கடத்த போறா. அவளை ரெண்டு பேரும் பேசுறது என் காதால கேட்டேன்.
ஏ பியாதி எடுப்பா, இப்படி வாராளே, சினிமால உள்ள வெள்ளி மெல்ல ஆயிட்டு வாரா.
ஏக்கா, நம்ம உடனே போய் அந்த சைக்கோ சரவணன்ட்ட இதை சொல்லி, இந்த மாதிரி உன் ஆள் வேற ஒரு ஆளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு, நீ ஏதாவது எப்படியாவது நிறுத்துன்னு சொல்லி அந்த ஆளை வச்சு இந்த விஷயத்தை நம்ம ஏதாவது பண்ணுவோமாக்கா?
ஆமா, நெட்டை சொல்றதுதான் கரெக்டு.
அப்ப அவங்க வீட்டுல போய் சொல்லிட்டு வருவோமா? அதோட மட்டும் நிறுத்தாதீங்க, அந்த அலெக்ஸ் மண்டையனை சாக்லின் அக்கா கிட்ட மாட்டி விடுங்க. ஆமா, சுந்தரி சொல்றதுதான் கரெக்ட். அலெக்ஸையும் பானுமதியும் ஒவ்வொரு ஒரு ஆள்கிட்டையும் மாட்டி விட்டு கல்யாணத்தன்னைக்கு ரெண்டு பேரையுமே வர விடாம பண்ணா மட்டும் அந்த கல்யாணம் நடக்கும்.
சரி, அப்போ ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்? வாங்க போய் ஆக வேண்டியதை பார்ப்போம். எட்டி வரியட்டி, சூப்பர் மார்க்கெட்டில் போய் சாக்லின் அக்கா கிட்டையும் சரவணன் வீட்டில் போயும் சொல்லிட்டு வரணும்.
இல்ல, இன்னைக்கு நான் வர முடியாது. ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பா அந்த பிள்ளை முனிஸ் பிள்ளை வேலைக்கு வர சொல்லியிருக்கு. நீங்க போய் சொல்லுங்க, நான் சாயந்தரம் என்னன்னு வந்து பாக்கேன். ஆ சரி சரி, நீ பொழப்ப பாருட்டி, நாங்க கிளம்புதோம். இப்படி பண்ணதால அந்த பானுமதி குண்டச்சி பேதியில போறவா.
நல்ல கணக்கு பாருமா, என்னென்ன பொருளா இல்லைன்னு கரெக்டா ஒரு தாளில் எழுதுமா. நிறைய பேர் நிறைய பொருள் இல்லை இல்லைன்ட்டு போறாவோ.
சரி ஆரஞ்சத்த.
சம்மந்தி அம்மா வேற கோவாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காவோ. அவங்க போறதுக்குள்ள இல்லாத சாமானெல்லாம் வாங்கி போட சொல்லிருமா.
சரி ஆரஞ்சத்த.
<laughs> வாங்க இளிச்சக்கண்ணா, எவ்வளோ நாளாச்சு பார்த்து. வாங்க வாங்க, எதுவும் ஜாமான் வாங்குறீங்களா? எதுனாலும் உங்களுக்கு ஃப்ரீ தான். நீங்கள் நம்ம தங்கச்சில. சும்மா இருங்க சாக்லேட் அக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
கையில என்ன காடு மாதிரி இருக்கு? கல்யாண காடா?
ஆமா ஜாக்லின் அக்கா.
Super super. நம்ம முனிஸ்க்கு அதுக்குள்ள மாப்பிள்ளை பார்த்தாச்சு போலயே, சொல்லவே இல்லை கண்ணா.
<laughs> கல்யாணம் முனிசுக்கு இல்ல, எனக்கு சொல்ல ஒரு மாதிரியா இருக்குக்கா.
முனிஸ்க்கு இல்லையா? வேற யாரும் உங்க ரிலேட்டிவ்க்கு யாருக்கும் கல்யாணமா கண்ணா?
ஏக்கா எனக்கு தான்க்கா கல்யாணம். <laughs>
வாவ், கங்க்ராச்சுலேஷன் கண்ணா. Super super super. இதுல என்ன தயக்கம்? சந்தோஷமா தைரியமா சொல்லணும்.
கடவுளே, இந்த பொம்பளைக்கு கல்யாணமா? என் புருஷன் ஓடி பொண்ணு நாள்ல இருந்து நான் அவருக்கு எந்த துரோகமும் நினைச்சதே இல்ல.
அதான் ஆரஞ்சத்தை நீங்க எப்படி சீரழிவீங்க?
வாய மூடட்டி.
என் மவ தான் எல்லாத்துக்கும் கார்டு வச்சா, நான் தான் உங்களுக்கு நானே நேரில் வச்சாதான் மரியாதைன்னு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை கல்யாணம் கோயில வச்சு சிம்பிளா தான்க்கா நடத்துது. கண்டிப்பா வந்துருங்கக்கா, ஏதோ நினச்சிக்கிடாதீங்க. என் மாவா தான் ஒரே அடம் பிடிச்சு கல்யாணத்தை நடத்திட்டு இருக்கா.
இதுல தப்பா நினைக்க என்ன கண்ணா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். நீ இனிமையாவது ஹாப்பியா இருக்கணும் கண்ணா, சரியா?
ஆ சரிக்கா. ஏஞ்சல் எங்க இருக்கா? கடைக்கு வரலையோ?
ஏஞ்சல் மாசமா இருக்கா கண்ணா, கடை பக்கத்துலலாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஃபுல்லா ரெஸ்ட் தான்.
ஆமா ஆமா, சொன்னாலுவோ நம்ம பிள்ளைகளும் சொன்னாலுவோ சந்தோஷமா இருந்தது. அப்புறமா பணம் வாங்கிட்டு அந்த பிள்ளைய பார்க்க வரேன்.
கல்யாணம்லாம் முடியட்டும் கண்ணா, முதல்ல கல்யாண வேலையை பாருங்க. ஏஞ்சல் இங்க தானே இருப்பா, எப்பனாலும் அவளை பாத்துக்கலாமே. அட நெட்டக்கண்ணா கீதா கண்ணா வாங்க.
சரோஜா நீங்க தான் இருக்கியா? ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதுக்கு தான் ஓடோடி வந்தோம். அப்படி என்னடி தலை போற விஷயம்? ஜாக்லின் அக்கா, உங்க புருஷன் இருக்கார்லாக்கா, அதான்க்கா அந்த கோணமண்டை அழகரு அலெக்ஸு, அவரும் அந்த விளங்காம போற பானுமதியும் சேர்ந்து இளிச்சக்கா கல்யாணத்தை நிறுத்ததுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காவோ.
ஆமாக்கா, இளிச்சக்காவை வந்து அவர் கடத்தி வச்சிருவாராம். அதுக்கப்புறமா பானுமதி வந்து மேனேஜரை கடத்தி வைக்கணுமா, கல்யாணம் நின்றுமா, பானுமதி எப்படியாட்டும் மேனேஜரை தாலி கட்ட வச்சிடணுமா அப்படி பிளான் போட்டிருக்காவோ. கீதாக்கா காதால கேட்டு கண்ணால பார்த்துட்டு வந்திருக்காவோ.
அட நாசமா போற எடுபட்ட பையன் திருந்தவே மாட்டானா? இவனை எவ்வளவு அடிச்சாலும் இவன் திருப்பி திருப்பி வாரான். இவனுக்கு ஒரு வழி பண்றேன் பாருங்க நாளைக்கு.
மேலும் மேலும் எனக்கே இப்படி கஷ்டம் கொடுக்கான இந்த பியாதியில போறவேனா இவனுக்கு என்ன துரோகம் பண்ண, என் வாழ்க்கையை நாசமாக்கிறதுக்குன்னே எப்படி வெறி கொண்டு தெரியறானே.
முட்டாள் மாதிரி அழாத கிழிச்ச கண்ணா, அந்த ஆளை நாளைக்கு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நாளைக்கு அந்த ஊர்ல இல்ல, அவன் இந்தியாலே இருக்க மாட்டான். எல்லா கண்ணாவும் நல்லா கேட்டுக்கோங்க. அலெக்ஸால நம்ம இளிச்ச கண்ணா கல்யாணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி. அவன் இருக்க மாட்டான், இருக்கவே மாட்டான், இருக்க மாட்டான். அதனால தைரியமா போங்க, கல்யாணத்தை சிறப்பா நடத்துங்க. நான் வாரேன், கல்யாணத்துக்கு கண்டிப்பா வருவேன். நான் இன்னைக்கு கோவா போற பிளானை ஒத்தி வச்சுட்டு இன்னும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. ஏக்கா, நாங்கெல்லாம் என்னமோ பெரிய கேங்கு, நாங்கெல்லாம் பெரிய தலை, பெரிய கெத்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம கூட்டத்திலே நீங்கள் தாங்க ஜாக்லின் அக்கா கெத்து. வயசானாலும் உங்கள் கெத்து, உங்கள் ஸ்டைலு, உங்கள் பேச்சு, உங்கள் அதிகாரம் உங்களை விட்டு போவே செய்யாதுக்கா.
மாசு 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 தலைவி.
<laughs> அதெல்லாம் ரொம்ப வருஷமா தனியாவே இருந்து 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 வந்துட்டுமா. சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம். இளிச்சக்கண்ணா, இனி நீ அழக்கூடாது, ஹாப்பியா இருக்கணும். தைரியமா போயிட்டு வாங்க, கல்யாணத்துல சந்திப்போம்.
ஜாக்லின் அக்கா சொன்னா பெருசா ஏதாவது பண்ண போறாவோன்னு அர்த்தம். செத்தான் அழகரு.
அலெக்ஸ் கேடு கெட்ட நாயே, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
எம்மா புருஷனை என்ன ஏச்சு பேச்சு பேசுதாளுவோ, என் கடவுளே, எம்மா நெஞ்செல்லாம் வலிக்கு. ஆரஞ்சத்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாதிரியே இருந்துகிட்டு இருங்க. அதான் உங்க வாழ்க்கையை நீங்க தொலைச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. போட்டி பொசக்கட்டு செருக்கி. இவங்க ரெண்டு பேரும் எப்படித்தான் சம்மந்தி ஆனாங்களோ, அப்படியே ரெண்டு பேரும் நேர் ஆப்போசிட்.
வர வர நம்ம கடையில கலெக்ஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது. என்னத்தை தான் வேலையை பாப்பாவளோ. தினமும் 2 லட்சம் கொண்டு வருவானவோ, இப்போ 1.5 லட்சம் தான் கொண்டு வரானவோ. எப்படி இதை வச்சு நம்ம குடும்பத்தை ஓட்ட முடியும்?
ஏக்காவ் ஏக்காவ்.
எம்மா யாரோ வாராவள, முதல்ல இதை ஒளிச்சு வைக்கணுமே. என்னம்மா விஷயம்? வாங்கம்மா.
ஏக்கா உங்க தம்பி இல்லையக்கா, அந்த வளர்ந்தவர் முட்டைக்கண்ணு.
என்னம்மா விஷயம்? எதுக்கு சரவணனை தேடுதீங்க?
ஏக்கா பேரை ஒழுங்கா சொல்லுங்கக்கா, சைக்கோ சரவணன்னு.
ஏம்மா என் தம்பி அப்படிலாம் சொல்லாதுங்கம்மா, மனசு சங்கடமா இருக்கு.
ஏக்கா அங்கே பாருங்க, துணி கடையில் காசா பணமா போட்டு வச்சிருக்குக்கா, ஏற்று பாப்போம்மா.
சும்மா இருட்டி வந்த வேலையை மட்டும் பார்ப்போம்.
ஏக்கா என்ன அழுக்கு துணி கடையில் பணமா இருக்குன்னு நினைக்கிறேன், இருங்க என்னன்னு பார்க்க.
அதை எதையுமே தொடாதம்மா, அது எல்லாமே அழுக்கு துணி தான். அது 1 2 விளையாட்டு காசுமா. என் பிள்ளைகளுவோ இந்த விளையாட்டு ரூபா இருக்கு பத்தியா, அதெல்லாம் துணியில போட்டு போட்டு வச்சு விளையாடுவாளுவோ. தொற்றாதம்மா தொற்றாத.
ஏக்கா நல்லா பொய் சொல்றதுக்கு அது உண்மையான 500 ரூபா நோட்டு.
நமக்கு இப்ப இது தேவையா? விஷயத்தை சொல்லுங்க, தம்பியை கூப்பிட சொல்லுங்க டி.
அவங்க தம்பியை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லக்கா, தலை போகிற விஷயம் கொஞ்சம் கூப்பிடுங்கக்கா.
ஐயா சரவணா, ஐயா சரவணா வாப்பா.
வாங்க, வணக்கம்.
பார்க்க தமிழாசிரியர் மாதிரி இருக்கிற இவரா சைக்கோ சரவணன்? நம்பவே முடியல.
உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
இருங்க, எங்க அக்கா கிட்ட வந்துக்கிறேன். ஆ சொல்லுங்க.
குடிமையக்கா, நீங்க கொஞ்சம் சொல்றத காது கொடுத்து கேளுங்கக்கா. அழுகு துணியே பார்த்துட்டு இருக்காதையோ. அது ஒண்ணுமில்லக்கா, இந்த என் தங்கச்சி இருக்காலக்கா, அதான்க்கா உங்க தம்பி சுத்திக்கிட்டே இருக்கல பின்னாடி ராசாத்தி ராசாத்தின்னு என் தங்கச்சி, அவ ஒரு விளங்காத கிறுக்காயிட்டா பத்துக்கிடுங்க.
ஏன் என் தம்பி மாதிரி அவளும் மெண்டலா?
இதே மாதிரி சாதா மண்டலா இருந்தா பரவாயில்லையே, அது காரியக்கார மண்டலா இருக்கு.
என்ன நீங்கள் ராசாத்தி ராசாத்தின்னு உசுரையே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது அந்த மேனேஜர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கு. மேனேஜரை கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலை நிற்கி வருது வெள்ளிக்கிழமை மேனேஜரை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ண போறாங்களானே அந்த அக்கா.
ஆ என் நெஞ்சே வெடிச்சிரும் போலயே, ராசாத்தி எனக்கு துரோகம் பண்றாளா?
என்னக்கா இது உலகமாக நடிப்பா இருக்கு. ராசாத்தி 2 நிமிஷம் கூட இவன் பார்த்ததே இல்லை. என்னமோ ராசாத்தி இவனை நல்லா லவ் பண்ணிட்டு ஏமாத்தின மாதிரி நடிக்கான்.
அது கொஞ்சம் கனவுல வாழ்ந்திருக்கும். சரி நல்லது தானே, இப்படி அது எமோஷ்னல் ஆனாதான் நம்ம நினச்ச காரியம் நடக்கும்.
பார்த்தனே ஹார்ட் வெளியே வந்துடாம கொஞ்சம் கையிடுங்க.
அதான் சைக்கோ சரவணனே, நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த அக்கால ஒரு 2 நாள் உங்கள் வீட்டில் பிடிச்சி போட்டு வச்சிருங்க. நீங்கள் வரைஞ்ச டிராயிங் அது இதுன்னு காமிங்க, நல்லா மனசெல்லாம் குளிந்துரும். அந்த அக்கா ஒரு 4-5 படம் வரைஞ்சி வைங்க. அதுக்குள்ளே இழிச்சக்காக்கும் மேனேஜருக்கும் கல்யாணம் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த அக்காவை நான் இங்கே திறந்து விட்டுருங்க.
சைக்கோ அண்ணாச்சி, ஒரு விஷயம், நீங்க தெரியாம கூட தாலிகளே கட்டிடக்கூடாது. ஏன்னா அவ விருப்பம் இல்லாம தாலி கட்டுறது தப்பு. பொண்ணு விருப்பம் இல்லாம எதுவுமே செய்யக்கூடாது பத்தியில. அதில் தாலிகளே கட்டிடாதையோ. 2-3 நாள் வீட்டுல பிடிச்சு வச்சு நல்லா சந்தோஷமா பேசி வச்சு எரிங்கோ. அந்த இழிச்சக்கா கல்யாணம் முடிஞ்சதும் அவுத்து விட்டுருங்க.
வேற ஆளை விரும்புற பொண்ணை எப்படி நாங்க கட்டாயப்படுத்த முடியும்? அப்ப இந்த பொண்ணு வேண்டாம்.
ஏக்கா, நீ இப்படிலாம் பேசுனா நான் வந்து எங்கேயாவது போயிருவேன் பத்துக்கோ.
ஐயோ, அந்த மெண்டலுக்கு இருக்க எங்கேயாவது போயிட்டானா சொத்து அப்புறம் எப்படி கிடைக்கும்? இவனுக்கு கல்யாணம் முடியணுமே. சரிப்பா, நீயாச்சு அந்த பொண்ணாச்சு, எனக்கு தெரியாதுப்பா.
ஏக்கா, அப்ப எப்படியாட்டும் ராசாத்தி எங்க கொண்டு வந்து விட்டுருங்கக்கா. 2-3 நாள் ராசாத்தி மனசு குளிர்ற மாதிரி நடந்துக்கிறேன்.
பார்த்துன ரொம்ப குளிந்துராம சனி வந்து செத்துற போகுது.
இல்ல இல்ல, நான் எந்த அளவுக்கு ராசாத்தியை நேசிக்கிறேங்கிறதெல்லாம் நான் காமிப்பேன்.
நீங்கள் எதை காமிக்கலோ அது எங்களுக்கு தெரியாது. ராசாத்தி பூதம் அங்கே வரவே கூடாது, குறிப்பாக வெள்ளிக்கிழமை.
ஆ, நீங்க வியாழக்கிழமை இங்க கொண்டு வந்து போட்டுருங்க.
அவ பாவம் என் தங்கச்சி நல்ல குணம்தான். ஏதோ திடீர்னு கொஞ்சம் கிறுக்கு பிடிச்ச அலையுதா. அவளை நல்லா பத்திரமா பாத்துக்கிடுங்கக்கா. இக்கா குடுமியக்கா.
ஆ சரிம்மா, நீங்க வியாழக்கிழமை மூட்டையை சீ வந்து பொம்பளையை கட்டி கொண்டாங்க.
நீங்கள் முதல்ல சொன்னதே கரெக்டாக தான், அது மூட்டை மாதிரி தான் இருக்கும்.
சைக்கோ அண்ணாச்சி, நாங்க போயிட்டாரோம்.
ஆ சரிக்கா.
சைக்கோ அண்ணாச்சி பானுமதியை பார்த்துக்கிடுவாரு, ஜாக்லின் அக்கா அழகரை பார்த்துக்கிடும். அப்போ இந்த ரெண்டு தரித்திரத்தையும் விரட்டிட்டோம்னா கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிடலாம். இதுக்கு நடுவில் எந்த பரதேசியும் குட்டையை குழப்பிடக்கூடாத.
இதுக்கு மேல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. சரி பாப்போம், வாங்க போவோம்.
பானுமதிக்கு சப்போட்டா பழத்தை கண்டாலே வாந்தி எடுக்க வரும். அதனால இந்த அண்ணன்ட்ட ஒரு பிட்டை போட்டு விட்டுட்டு பானுமதி நல்ல சாவட்டும், அதே மாதிரி அதை பண்ணி விட்டு போயிடுவோம். சைக்கோ அண்ணாச்சி, நீங்கள் பானுமதியை 2 நாள் இங்கே பிடிச்சி வச்சிருப்பியல்ல, அப்போ பானுமதிக்கு சப்போட்டா பழம்னா உசுறு. சப்போட்டா பழத்தை கொண்டா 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 கொண்டான்னு தெம்பா. அதுவும் சப்போட்டா பழத்தை நல்லா பிசைஞ்சு அதில் நல்லா பால் ஊற்றி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வாயில வாயில குழச்சி குழச்சி அடித்தா நல்லா ருசியாக இருக்குது ருசியாக இருக்குன்னு தெம்பா. அதில் ஒரு 5-6 கிலோ சப்போட்டா வாங்கி வச்சுக்கிடுங்க. நல்ல கையால் பிசைஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம், மனசு அப்படியே குளிந்துரும்.
அப்படியா? ராசாத்திக்கு சப்போட்டா பழம் உசுரா? அப்ப எனக்கும் இனிமே பிடிச்ச பழம் சப்போட்டா. நான் அப்படியே பண்ணுதேன்க்கா. ரொம்ப நன்றி. சென்று வாருங்கள்க்கா.
நல்ல மனுஷன், எப்படி திடீர்னு இருக்கானாரு தெரில. போன ஜென்மத்தில் தமிழ் ஆசிரியராக இருந்திருப்பார் போல.
ஏக்கா, நம்ம தோட்டத்துல சப்போட்டா பழம் கிடக்கா?
இருக்கும் தம்பி, தோட்டத்துல வேலை பார்க்குற அந்த பையனை விட்டு நான் பறிச்சுட்டு வர சொல்லுதேன். நீ போய் ஓய்விடு, இல்லைன்னா பணம் வரையறங்கிற பேர்ல எதையாவது கிறுக்கி தள்ளுப்பா.
மனசே ஆற மாட்டுக்கு. என்னைய விட்டுட்டு வேற ஆளை லவ் பண்ணிட்டு திரியுதால. அப்படி இவளுக்கு நான் என்ன குறை வச்சேன்? என்னக்கா நான் குறை வச்சேன்?
மெண்டல் பயலை, அவ உன்கிட்ட பேசியால பழகுனாளா? ஆ குறை வச்சேன் குறை வச்சேன்ட்டு கிடக்கான், குறை மூஞ்சி பயலை. இவன் ஒரு மெண்டல், அந்த ராசாத்தி ராசாத்தின்னு சுத்துவானே, அது ஒரு பெரிய மெண்டலு. இது ரெண்டும் இந்த வீட்டில் கல்யாணம் கட்டிட்டு தெரிஞ்சதுன்னா நான் கிறுக்கு பிடிச்சி அலைய வேண்டியதான். சரி, நம்ம காசை எண்ணுவோம்.